சாப்பிட்டேன்ப்பா. Good morning Ansar. Breakfast சாப்பிட்டேன். குவைத்தா? Okay, thank you. Subscribe பண்ணிக்கோங்க அப்படியே. Good morning Prabha. ஏப்பா லைக்கு போடுங்க. 77 பேர் பார்க்குறீங்க. லைக் 8 தான் இருக்கு. நியாயமா இது? நியாயமா? எல்லாம் உள்ள வந்து சேனலுக்குள்ள வந்து லைக் போடுங்க. வாங்க சுதாகர். துபாயில இருந்து மலேசியா போறேன். இந்தியா வந்துருங்க. வா பியூட்டிஃபுல். ஷார்ட்ஸ் போட்டிருக்க பாத்தீங்களா? எல்லாரும் ஷார்ட்ஸ் போயிட்டு பார்த்துட்டு லைவ் வாங்க. லைவ்ல இருக்க எல்லாரும் போயிட்டு ஷார்ட்ஸ் பார்த்துட்டு வாங்க. விஷால் ஹாய். உடம்பு ஓகேண்ணா? ஓகேண்ணா, சரியாயிடுச்சுண்ணா. சிரிப்பு அழகு. நம் செம்ம கியூட். கோவிந்தா ஹாய். ஹரி வாங்க Hari. Thank you, like done. காதல் கொண்டேன் கனவினை வளர்த்தேன் கண்மணி உன்னை நான் கருத்தில் நினைத்தேன். என்ன கிருஷ்ணா பாட்டெல்லாம் பலமா இருக்கு. ஐஸ் என்ன கொல்லுது. மணி ஹாய், லைக் போட்டேன். Thank you Sudhakar. உனக்கே உயிரானே நானும் என்னை நீ மறம். அது வாங்க பாப்பா.
நான் போகிறேன். வெயில் வண்டி செலவு பண்ணியா? டயர்லாம் மாற்றினியா?
ஆமா, நான் டயரு பஞ்சர் இதுவாயிடுச்சு.
எவ்வளோ டயரு?
டயரு எல்லாம் சேர்த்து 3000 ஆயிடுச்சுண்ணா.
நல்லா இருக்குது. சரி, இப்போ யார் இவன்கிட்ட விட்டா?
ஆஹா, ஆமா ஆமா, இங்க இந்த அண்ணன் தான்.
ம், போகணும். நல்லா எவ்வளோ வாங்க லேபராக இருக்கும்?
லேபர் கம்மி தான், 400 ரூபா.
ஆமா, இன்னைக்கு லீவு கிருஷ்ணா. நேத்து சொன்னனே. லைவ்ல சொல்ல சொன்ன மாதிரி இருக்கே. சும்மா வச்சேன், எதுனா வைக்கணுமேனு ஒரு சாங் வைக்கலான்னு வச்சேன். மயக்கம் வருது, இதான் அழகுல மயங்குறதா? அப்படியா? காலை வணக்கம் கணேஷ். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படியே. மஞ்சக்காட்டு மைனா கருவிழி அழகி. வாங்க நாகராஜ். வசந்த் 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 நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? கார்த்தி thank you. Like போட்டாச்சு, பாய். வருவாரு, லைக் போட்டு போயிடுவாரு. எனக்கு என்னமோ நீங்க பார்த்தி அண்ணாதான்ட்டு தான் தோணுது. நீங்க தான் என்னை ஏமாத்திட்டு இருக்கீங்க. மங்களகரமான வெள்ளிக்கிழமை அம்மனை பார்த்த மாதிரி இருக்கா? அப்பு ஹாய். சுதாகர், நமக்கு உரிமை இல்லாத பொண்ணை இப்படிலாம் வர்ணிக்க கூடாது ப்ரோ. ம். என்ன சொல்றீங்க வசந்த்? புரியல. விஸ்வநாதன் ஹாய்.